Kadhaikelu Kadaikelu நிஜமான கதைகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதைகேளு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Peopletalktamil. இன்னைக்கு வந்து Kadhaikelu Kadaikelu ஷோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த உலகத்திலேயே வந்துட்டு யாருனாலுமே எங்களை நெருங்கவே முடியாதுடா, எங்களை யாருமே அடிச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு சொல்லிட்டு இருக்கு. அதை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலேயே எந்த நாடுகளுக்குமே இல்லாத ஒரு அளவுக்கு அணு ஆயுத சக்தி வச்சு ஒரு புதுசாக ஒரு எக்யூப்மெண்ட்டை தயாரிச்சிருக்கு இஸ்ரேல். இஸ்ரேல் பார்த்தோம் அப்படின்னா சுற்றியுமே எதிரி நாடுகள் இருக்கிறதுனால அவங்க எந்த அளவுக்கு அவங்கள சேஃபாக வச்சுக்க முடியும் அப்படின்றத தான் வந்து தொடர்ந்து அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேல் நாட்டுக்கு வந்துட்டு வேற ஏதாவது நாட்டிலேருந்து ஏதாவது ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடைபெறுது அப்படின்ற தகவல் வந்துச்சு அப்படின்னா இஸ்ரேல்லேருந்தே வந்துட்டு ஏவுகணை அனுப்பிச்சு விட்டு வானத்திலேயே வந்துட்டு அதை வந்து சுட்டு பொசுக்கிடுவாங்க அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா புதுசாக ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து அவங்க களமிறக்கியிருக்காங்க. அந்த எக்யூப்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு லேசர் மூலமாகவே இந்த ட்ரோன் வருதோ இல்லைனா வந்துட்டு ஏதாவது ஏவுகணை வந்துச்சு அப்படின்னா அதை வந்து அட்டாக் பண்ணிடும், அதுவும் எந்த விதமான சத்தமுமே இல்லாமல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏவுகணையை ஏவுகணை மூலமாகவே வந்து இவங்க தாக்குவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த டெக்னிக் பேர் வந்துட்டு அயன் டோம். அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி ஏவுகணை தாக்குதல் நடைபெற போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருமா. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு இவங்க வந்து பதிலுக்கு இன்னொரு ஒரு ஏவுகணையை வந்து அனுப்பிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கூட காசா பகுதியில் வந்துட்டு நிறைய ஏவுகணைகள் தாக்குதல் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்ற வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்துட்டு அவங்க எந்த மாதிரி சவாலாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா காசா பகுதி மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட மொத்த பகுதியுமே வந்துட்டு யாருனாலையுமே அழிக்கவே முடியாது, தாக்கவே முடியாது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா வந்துட்டு அயன் பீம். அந்த எக்யூப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய ரோபோ மாதிரி இருக்கும். அந்த ரோபோக்கு ஒரு கண்ணு மாதிரி கேமரா இருக்கும். ஸோ அந்த கேமரா கீழேருந்து லேசர் எப்போவுமே வந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த ரோபோ பார்த்தோம்னா வந்துட்டு 360 டிகிரி ஆங்கிளில் வந்து எப்போவுமே சுற்றிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனாலேயே if suppose ஏதாவது ஒரு வான்வழியில் தாக்குதல் நடத்துறதுக்கான திட்டமிடுறாங்க அப்படின்னா அந்த கேமரா மூலமாக அந்த ரோபோக்கு ஆல்ரெடி வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற செக்யூரிட்டி அதிகாரிகள்லாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தொடர்ந்து அந்த எல்லை பகுதிகளை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ரோபோ தர இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறமா அந்த அதிகாரிகள் தர இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே ஒட்டு மொத்தமாக அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லப்படுது. இந்த ரோபோ if suppose வான்வழியில் ஏதாவது எக்யூப்மெண்ட்டோ இல்லைனா வந்து ட்ரோனோ இல்லைனா ஏவுகணை இல்லைனா ஏதாவது குட்டி விமானம் வந்துச்சுன்னா கூட இந்த ரோபோவோட கண்ணுக்கு அது உடனே வந்து தெரிஞ்சிடும். அந்த விமானத்தை வந்துட்டு உடனே எந்த விதமான சத்தமுமே இல்லாமல் ஒரு செகண்ட்லேயே வந்து சுட்டு தள்ளிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் கேட்ட உடனே if suppose வந்துட்டு பேசஞ்சர் ஃப்ளைட்ஸோ இல்லை வேறு மாதிரியான வெளிநாடுகள்லேருந்து இஸ்ரேலுக்கு வர ஃப்ளைட்ஸோ வந்துச்சு அப்படின்னா அதுவும் கூட பாதிப்புக்கு உள்ளாகுமா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த அயன் பீமை வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ப்ரோக்ராமிங் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஏதாவது வெப்பன்ஸ் இல்லைனா வந்துட்டு நம்மளுக்கு வந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா அதை மட்டும்தான் தாக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் மூலமாக வந்து அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ பயணிகளுக்கும் இது ரொம்பவே சேஃபாக இருக்கும். அட் the same time வந்துட்டு அந்த நாட்டுக்குமே ரொம்பவே வந்து சேஃபாக இருக்கும். இதை பற்றி இஸ்ரேல் பிரதமர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு நொடியிலேயே வந்துட்டு இந்த அயன் பீம் எல்லாத்தையுமே வந்து தகர்த்திருது. ஆனால் அப்படி தகர்த்துறதை வந்துட்டு மக்கள்னாலேயோ இல்லை கீழே இருந்து யாருனாலையுமே பார்க்க கூட முடியாது. அந்த அளவுக்கு டெக்னாலஜிக்கலி வந்துட்டு ரொம்பவே அட்வான்ஸ்டான ஒரு எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அயன் பீம் பற்றி சொல்லியிருக்காரு. இந்த உலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்டை களத்தில் இறக்குன முதல் நாடு அப்படின்ற பெருமையும் கூட வந்துட்டு இஸ்ரேல் பெற்றிருக்கு. இதை பற்றின ஒரு வீடியோவை கூட அந்த நாட்டுடைய பிரதமர் வெளியிட்டிருந்தாரு. அதில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அதோட அந்த மாடல் காட்சிகள்லாம் கூட வந்து இடம்பெற்றிருந்துச்சு. அதில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு பாலைவனம் மாதிரியான ஒரு இடம் இருக்குது, அதில் இந்த லேசர் பீம் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு ஏவுகணை வருது அப்படின்னா அது எப்படி இதை அட்டாக் பண்ணுது அப்படின்ற மாதிரியான ஒரு சித்தரிப்பு காட்சிகள் இல்லைனா வந்துட்டு ஒரு நார்மலான காட்சிகள் வந்துட்டு அந்த வீடியோவில் இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்த உடனே வந்துட்டு நிறைய பேத்துக்கு இது கற்பனையான காட்சிகள் மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு தோணலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரதமர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அந்த லேசர் பீம் வந்துட்டு 90% செயல்திறன் கொண்டது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. நார்மலாக இஸ்ரேல் நாட்டுக்குள்ளே ஏதாவது ஏவுகணை வந்துச்சுன்னா அதை முன்னாடி அவங்க யூஸ் பண்ண டெக்னாலஜி படி ஏவுகணை மூலமாகவே அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு பயங்கரமான செலவை ஏற்படுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த அயன் பீமை வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஷாட்டுக்கு வந்துட்டு வெறும் 267 ரூபாய் மட்டும்தான் வந்துட்டு செலவாகுதாம். ஸோ இது வந்து காஸ்ட் வைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது, அட் the same time வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய அதிகாரிகள் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இதை பற்றி மற்ற நாட்டுக்காரவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து புதுசாக களமிறக்கியிருக்காங்க, இது அவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் இதில் வந்துட்டு மிகப்பெரிய கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட வந்துட்டு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இது காஸ்ட் எஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் இது வந்து காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த எக்யூப்மெண்ட்கான மெயின்டெனன்ஸ் செலவு வந்துட்டு ரொம்பவே அதிகமாகும். இது மட்டும் இல்லாமல் நாட்கள் போக போக அவங்க வேற ஏதாவது செலவு வந்துட்டு பயங்கரமாக ஏற்படும் அப்படின்னு கூட வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. இப்போதைக்கு அந்த அயன் பீமை வந்துட்டு ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இன்னும் 10 ஆண்டுகளுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இஸ்ரேல் மொத்தமே இந்த அயன் பீம்னால வந்து கவர் பண்ணப்படும் அப்படின்னு கூட வந்துட்டு அந்த பிரதமர் சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் இதை பற்றி ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை நார்மலாக வந்து யூஸ் பண்ணவே முடியாது. ஏதாவது பாலைவனமோ இல்லைனா வந்து கடல் பரப்புக்கு மேலேயோ இல்லை மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்காத ஒரு இடத்துல மட்டும்தான் வந்துட்டு இதை வச்சு பயன்படுத்த முடியும். ஸோ இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நாடுகள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க.
இருந்தாலும் கூட இந்த இஸ்ரேல் வந்துட்டு அணுசக்தி மூலமாக இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு வந்துட்டு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். எதனால் அப்படின்னா அமெரிக்கா, ரஷ்யாவில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருப்பாங்க. அவங்க கூட இந்த மாதிரி எதுவுமே யோசிக்கவே இல்லை. ஆனால் இஸ்ரேல் எப்படி யோசிச்சு அதை வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்றது தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு கேள்வியாகவே இருக்குது.